வணக்கம். மதிமுகம் செய்திகள். இன்றைய முக்கிய நிகழ்வுகளை பார்ப்பதற்கு முன்பாக தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். நாடாளுமன்ற பட்ஜெட் கூட்டத்தொடரில் ஹேமந்த் சோரன் கைதை கண்டித்து அமளி. மக்களவையிலிருந்து எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் வெளிநடப்பு. நாற்பது தொகுதிகளில் வெற்றி பெற்று ஆதிக்க ஒன்றிய அரசை அகற்றுவோம். பேரறிஞர் அண்ணா நினைவு தினத்தை முன்னிட்டு திமுக தொண்டர்களுக்கு முதலமைச்சர் கடிதம். தமிழக வெற்றி கழகம் என்ற பெயரில் அரசியல் கட்சியை தொடங்கினார் நடிகர் விஜய். நடிகர் விஜயின் மக்கள் பணி சிறக்கட்டும் என உதயநிதி ஸ்டாலின் வாழ்த்து. தொகுதி பங்கீடு தொடர்பாக பதிமூன்றாம் தேதி சென்னை வருகிறார் மல்லிகார்ஜுன கார்கே. முதலமைச்சர் மு க ஸ்டாலினை சந்தித்து தொகுதி பங்கீடு குறித்து பேச்சுவார்த்தை. அமலாக்கத்துறையின் ஐந்தாவது சம்மனை நிராகரித்தார் அரவிந்த் கெஜ்ரிவால். அரவிந்த் கெஜ்ரிவாலை கைது செய்ய திட்டமிட்டுள்ளதாக ஆம் ஆத்மி குற்றச்சாட்டு. விரிவான செய்திகள். ஜார்க்கண்ட் மாநில முன்னாள் முதல்வர் ஹேமந்த் சோரன் கைது செய்யப்பட்டதை கண்டித்து நாடாளுமன்றத்தில் இருந்து எதிர்க்கட்சிகள் வெளிநடப்பு செய்தனர். நாடாளுமன்ற பட்ஜெட் கூட்டத்தொடர் ஜனவரி முப்பத்தி ஒன்றாம் தேதி குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு உரையுடன் தொடங்கியது. இதையடுத்து மத்திய இடைக்கால பட்ஜெட்டை ஒன்றிய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் நேற்று தாக்கல் செய்தார். இந்நிலையில் நாடாளுமன்ற பட்ஜெட் கூட்டத்தொடரில் தலைவர் திரௌபதி முர்மு உரை மீதான நன்றி தெரிவிக்கும் விவாதம் இன்று நடைபெற்றது. அப்போது ஜார்க்கண்ட் மாநில முன்னாள் முதல்வர் ஹேமந்த் சோரன் கைது செய்யப்பட்ட விவகாரம் தொடர்பாக கூட்டத்தில் விவாதிக்க எதிர்க்கட்சிகள் கோரிக்கை விடுத்தன. அதற்கு அனுமதி மறுக்கப்பட்டதால் மக்களவை மற்றும் மாநிலங்களவையிலிருந்து எதிர்க்கட்சி எம்பிக்கள் வெளிநடப்பு செய்தனர். நாற்பது தொகுதிகளிலும் வெற்றி பெற்று ஆதிக்க ஒன்றிய அரசை அகற்றுவோம் என திமுக தொண்டர்களுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கடிதம் எழுதியுள்ளார். இதுகுறித்து திமுக தொண்டர்களுக்கு முதலமைச்சர் எழுதியுள்ள கடிதத்தில், பாசிச பாஜக அரசின் சர்வாதிகார ஜனநாயக விரோத போக்கிற்கு முடிவு கட்ட வேண்டிய நேரம் வந்துவிட்டதாக தெரிவித்துள்ளார். அடிப்படையான மாநில உரிமைகளை கட்டி காப்பதற்கும் நாடாளுமன்ற தேர்தலின் வெற்றி மிகவும் முக்கியம் வாய்ந்தது என்பதை உணர்ந்து தேர்தல் களப்பணிகளை முன்கூட்டியே தொடங்க வேண்டும் என அறிவுறுத்தியுள்ளார். ஜனவரி இருபத்தி ஒன்றாம் நாள் சேலத்தில் எழுச்சி மிகு உணர்ச்சி மாநாடாக நடைபெற்ற இளைஞர் அணியின் இரண்டாவது மாநில மாநாடும் மாநில உரிமை மீட்பு முழக்கத்தை முன்வைத்து வரலாற்று சிறப்புமிக்க தீர்மானங்களை நிறைவேற்றியுள்ளதாக தெரிவித்துள்ள முதலமைச்சர், அண்ணா வழியில் அயராது உழைத்து ஆதிக்க ஒன்றிய அரசை அகற்றுவோம் என தெரிவித்துள்ளார். ஜார்க்கண்ட் முன்னாள் முதல்வர் ஹேமந்த் சோரனை ஐந்து நாள் காவலில் எடுத்து விசாரிக்க அமலாக்கத்துறைக்கு ராஞ்சி நீதிமன்றம் அனுமதி அளித்து உத்தரவிட்டுள்ளது. அரசு நிலங்களை அபகரித்ததாகவும் தனியாருக்கு விற்றதாகவும் ஜார்க்கண்ட் முதல்வர் ஹேமந்த் சோரன் மீது சுமார் அறுநூறு கோடி நில மோசடி வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த வழக்கில் ஐ ஏ எஸ் அதிகாரி சாவி ரஞ்சன் உள்பட பதினான்கு பேர் இதுவரையில் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்நிலையில் ஜார்க்கண்ட் முன்னாள் முதல்வர் ஹேமந்த் சோரனிடம் நடத்திய ஏழு மணி நேர விசாரணைக்கு பின்னர் கடந்த புதன்கிழமை அமலாக்கத்துறையினரால் சோரன் கைது செய்யப்பட்டார். நேற்று ஒருநாள் நீதிமன்ற காவலில் வைக்கப்பட்டுள்ள நிலையில் ஐந்து நாள்கள் காவலில் எடுத்து விசாரிக்க அமலாக்கத்துறைக்கு சிறப்பு நீதிமன்றம் அனுமதி அளித்துள்ளது. முன்னதாக அமலாக்கத்துறையின் கைது நடவடிக்கையை எதிர்த்து ஹேமந்த் சோரன் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருந்தார். வழக்கு உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி சந்திரசூட் தலைமையிலான அமர்வு முன் இன்று விசாரணைக்கு வந்தபோது விசாரணைக்கு ஏற்றுக்கொள்ள மறுப்பு தெரிவித்த உச்சநீதிமன்றம் அமலாக்கத்துறை மேற்கொண்ட கைது நடவடிக்கையை எதிர்த்து ஜார்க்கண்ட் உயர்நீதிமன்றத்தில் முறையீடு செய்ய அறிவுறுத்தினர். நடிகர் விஜய் தமிழக வெற்றிக் கழகம் என்னும் புதிய கட்சியை தொடங்கியுள்ளார். இது தொடர்பாக நடிகர் விஜய் வெளியிட்டுள்ள அறிக்கையில், வரும் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்று மக்கள் விரும்பும் அடிப்படை அரசியல் மாற்றத்திற்கு வழிவகுப்பதுதான் இலக்கு என தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற தேர்தல் முடிந்தவுடன் மக்கள் சந்திப்பு நிகழ்வுகளுடன் தமிழ்நாட்டு மக்களுக்கான அரசியல் பயணம் துவங்கும் எனவும் நடிகர் விஜய் தெரிவித்துள்ளார். வரும் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடுவதில்லை என்றும் எந்த கட்சிக்கும் நம் ஆதரவு இல்லை எனவும் அவர் தெரிவித்துள்ளார். சென்னை அடுத்த பனையூரில் உள்ள விஜயின் பண்ணை வீடு இனி கட்சியின் தலைமை அலுவலகமாக செயல்படும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. புதிய கட்சி தொடங்கியுள்ள நடிகர் விஜய்க்கு பல்வேறு அரசியல் தலைவர்கள் வாழ்த்து தெரிவித்து வருகின்றனர். கட்சியின் பெயர் அறிவிக்கப்பட்ட நிலையில் சென்னை நீலாங்கரையில் உள்ள நடிகர் விஜய் வீட்டிற்கு முன்பாக ரசிகர்கள் பட்டாசு வெடித்து கொண்டாடினர். அதேபோல் தருமபுரி, புதுக்கோட்டை, வேலூர் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் ரசிகர்கள் பட்டாசு வெடித்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கினர். இந்த நிலையில் நடிகர் விஜயின் கட்சி பெயர் தமிழக வெற்றி கழகம் என்ற வார்த்தை எக்ஸ் பக்கத்தில் இந்திய அளவில் ட்ரெண்ட் ஆகி வருகிறது. தொகுதி பங்கீடு தொடர்பாக பதிமூன்றாம் தேதி காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே முதலமைச்சர் மு க ஸ்டாலினை சந்திக்க சென்னை வரவுள்ளார். தமிழகத்தில் தேர்தலை ஒட்டி திமுக கூட்டணியில் தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தை தொடங்கியுள்ளது. சென்னை அண்ணா அறிவாலயத்தில் திமுக காங்கிரஸ் இடையே முதல்கட்ட பேச்சுவார்த்தை கடந்த இருபத்தி எட்டாம் தேதி நடைபெற்றது. இதில் திமுக சார்பில் டி ஆர் பாலு தலைமையிலான குழுவில் அமைச்சர்கள் K N Nehru, I Periyasamy, Ponmudi, R Raja, Tiruchi Siva, M R K Panneerselvam ஆகியோர் கலந்து கொண்டனர். காங்கிரஸ் தரப்பில் கே எஸ் அழகிரி, செல்வ பெருந்தகை ஆகியோர் கலந்து கொண்டனர். சுமார் ஒரு மணி நேரம் தொகுதி பங்கீடு தொடர்பான முதல்கட்ட பேச்சுவார்த்தை நடைபெற்றது. இந்த நிலையில் பதிமூன்றாம் தேதி சென்னை வரும் காங்கிரஸ் தேசிய தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே முதலமைச்சர் மு க ஸ்டாலினை சந்தித்து தொகுதி பங்கீடு தொடர்பாக பேச்சுவார்த்தை நடத்தவுள்ளார். தொகுதி பங்கீடு விவகாரத்திற்கு விரைவில் தீர்வு காணப்படும் என ராகுல் காந்தி தெரிவித்துள்ளார். ராகுல் காந்தியின் இந்திய ஒற்றுமை நீதி நடைப்பயணம் மூன்றாவது நாளாக இன்று மேற்கு வங்கம் மூர்ஷிதாபாத்தில் உள்ள நவகிராமிலிருந்து தொடங்கியது. இந்நிலையில் மேற்கு வங்க மாநிலத்தில் உள்ள காங்கிரஸ் கட்சியின் சமூக வலைதள அணியினருடன் ராகுல் காந்தி கலந்துரையாடினார். அப்போது மக்களவைத் தேர்தலில் காங்கிரஸ் கட்சிக்கு மேற்கு வங்கத்தில் ஒரு தொகுதியை கூட விட்டுக் கொடுக்க முன்வராத திரிணாமுல் காங்கிரஸ் தலைவர் மம்தா பானர்ஜிக்கு காங்கிரஸ் கட்சி ஏன் முக்கியத்துவம் அளிக்கப்படுகிறது என கேள்வி எழுப்பப்பட்டது. இதற்கு பதிலளித்த ராகுல் காந்தி தொகுதி பங்கீடு தொடர்பாக பேச்சுவார்த்தைகள் நடத்தப்பட்டு வருவதாகவும் விரைவில் இதற்கு தீர்வு காணப்படும் எனவும் தெரிவித்தார்.
அரிசி விலை உயர்வால் நியாய விலை கடைகளில் அரிசி தட்டுப்பாடு எதுவும் ஏற்படவில்லை என அமைச்சர் பெரிய கருப்பன் தெரிவித்துள்ளார். சென்னை தலைமை செயலகத்தில் கூட்டுறவுத்துறையில் கருணை அடிப்படையில் இருபத்தாறு இளநிலை உதவியாளர் பணி நியமன ஆணைகளை கூட்டுறவுத்துறை அமைச்சர் பெரிய கருப்பன் வழங்கினார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர், மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கியில் டிஜிட்டல் சேவைகளை முழுமையாக கொண்டுவரும் பணிகள் ஐம்பது விழுக்காடு பணிகள் நிறைவடைந்துள்ளதாக தெரிவித்தார்.
இல்லை, அந்த நவீனமயமாக்குறது நான் ஏற்கனவே குறிப்பிட்டு சொன்னதை போல வங்கிகளை கவர்ச்சிகரமாக வடிவமைப்பது மட்டுமல்ல, இது போன்ற சேவைகள், இந்த டிஜிட்டல் பே அது இது எல்லா வகையிலும் இன்னும் நாங்கள் சிறப்பாக வர வேண்டும் என்று விரும்புகிறோம். இப்பொழுது அதில் ஓரளவு ஐம்பது சதவீதம் எழுபத்தைந்து சதவீத பணிகள் முடிந்திருக்கிறது. ஏற்கனவே உங்களை போன்றவர்களை சந்தித்த நேரத்திலும் சொல்லியிருக்கிறோம், எல்லா வகையிலும் இந்த பணிகள் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது.
அரவிந்த் கெஜ்ரிவாலை கைது செய்ய அமலாக்கத்துறை திட்டமிட்டுள்ளதாக ஆம் ஆத்மி கட்சி குற்றம் சாட்டியுள்ளது. டெல்லி மாநில அரசின் மதுபான கொள்கை தொடர்பான பண மோசடி வழக்கில் விசாரணை நடத்துவதற்காக அமலாக்கத்துறையின் தலைமை அலுவலகத்தில் ஆஜராகும்படி கெஜ்ரிவாலுக்கு ஐந்தாவது முறையாக சம்மன் அனுப்பப்பட்டிருந்தது. ஆனால் ஆஜராகாமல் அரவிந்த் கெஜ்ரிவால் புறக்கணித்துள்ளார். இதற்கிடையே அரவிந்த் கெஜ்ரிவாலை கைது செய்ய அமலாக்கத்துறை திட்டமிட்டுள்ளதாக ஆம் ஆத்மி கட்சி குற்றம் சாட்டியுள்ளது. அமலாக்கத்துறையின் நடவடிக்கை அரசியல் உள்நோக்கம் கொண்டதாக தெரிவித்த ஆம் ஆத்மி, பிரதமர் மோடியின் திட்டம் அரவிந்த் கெஜ்ரிவாலை கைது செய்து டெல்லி அரசை கவிழ்க்க வேண்டும் என்பதுதான் என குற்றம் சாட்டியுள்ளது. சென்னை மண்டல தலைமை பொறியாளர் அலுவலகத்திற்காக புதிதாக கட்டப்பட்டுள்ள கட்டடத்தை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் இன்று திறந்து வைத்தார். சென்னை எழிலகத்தில் உள்ள பொதுப்பணித்துறை வளாகத்தில் இருபத்தி மூன்று புள்ளி ஐந்து லட்சம் கோடி செலவில் சென்னை மண்டல பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் அலுவலகம் கட்டப்பட்டுள்ளது. புதிதாக கட்டப்பட்டுள்ள இந்த கட்டடத்தை அமைச்சர்கள் உதயநிதி ஸ்டாலின், ஏவா வேலு இன்று திறந்து வைத்தனர். மேலும் மகளிருக்காக எழுபது லட்சம் செலவில் பொதுப்பணித்துறை வளாகத்தில் கட்டப்பட்டுள்ள உணவு கூடத்தையும் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் திறந்து வைத்தார். அதேபோல் முப்பத்தைந்து லட்சம் செலவில் அமைக்கப்பட்டுள்ள சென்னை தரமணி பொதுப்பணித்துறை வளாகத்தை அமைச்சர் திறந்து வைத்தார். திமுக ஆட்சிக்கு வந்த பின் தொன்மையான திருக்கோயில்கள் புனரமைக்கப்பட்டு பக்தர்களின் தரிசனத்திற்கு தேவையான அடிப்படை வசதிகள் செய்து தரப்பட்டுள்ளதாக அமைச்சர் சேகர் பாபு தெரிவித்துள்ளார். கரூர் மாவட்டம் திருமுக்கூடலூர் அருள்மிகு அகத்தீஸ்வரர் திருக்கோயிலை புனரமைக்கும் வகையில் ஐந்து கோடி மதிப்பீட்டிலான திருப்பணிகளை இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு தொடங்கி வைத்தார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர், ராஜராஜ சோழன் ஆட்சி காலத்தை போல் தொன்மையாக திருக்கோயில்களை முதலமைச்சர் புனரமைத்து பாதுகாத்து வருவதாக தெரிவித்தார்.
நாம் வரலாற்றில் படித்த ராஜராஜ சோழனின் ஆட்சியில் திருக்கோயில்கள் உயர்வு பெற்றன என்பார்கள். மாண்புமிகு தமிழக முதல்வருடைய ஆட்சியில்தான் இந்த திருக்கோயில்கள் ராஜராஜ சோழன் ஆட்சியைப் போல் உயர்ந்த நிலைக்கு சிதலமடைந்த திருக்கோயில்கள் பக்தர்களுடைய தரிசனத்திற்கு திரும்ப கொண்டு வருவதற்கு முயற்சி செய்கின்ற ஒரு ஆட்சியாக இந்த ஆட்சி விளங்கிக் கொண்டிருக்கின்றது.
தமிழ்நாட்டில் பல்வேறு மாவட்டங்களில் நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் வீடுகளில் என் ஐ ஏ அதிகாரிகள் சோதனை மேற்கொண்டனர். சென்னை, கோவை, திருநெல்வேலி, மதுரை, சிவகங்கை, திருச்சி உள்பட பல்வேறு மாவட்டங்களில் நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகளின் வீடுகளில் என் ஐ ஏ அதிகாரிகள் இன்று காலை சோதனை மேற்கொண்டனர். பிற நாட்டில் தடை செய்யப்பட்ட அமைப்பினருடன் தொடர்பில் உள்ளதாக எழுந்த புகார் மற்றும் வெளிநாடுகளிலிருந்து நிதி பெற்றதாக எழுந்த புகாரின் அடிப்படையில் இந்த சோதனை நடைபெற்றது. நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகளான சாட்டை துரைமுருகன், தென்காசி மதிவாணன், இடும்பாவனம் கார்த்திக் உள்ளிட்டோர் வீடுகளிலும் சோதனை நடைபெற்றது. மேலும் சாட்டை துரைமுருகன் உள்ளிட்ட நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் வரும் ஏழாம் தேதி விசாரணைக்கு நேரில் ஆஜராகும்படி என் ஐ ஏ சம்மன் அனுப்பியுள்ளது. பல்வேறு மாவட்டங்களில் நடைபெற்ற தகவல்களை களத்தில் மதிமுகம் பகுதியில் பார்க்கலாம். மயிலாடுதுறை மாவட்டம் திருவேள்விக்குடி கிராமத்தில் பரிமள சுகந்த நாயகி சமேத மணவாளேஸ்வரர் சுவாமி கோயில் அமைந்துள்ளது. சோழர் கால கட்டிடக்கலை பாணியில் அமைக்கப்பட்டுள்ள இக்கோயிலின் திருப்பணி செய்து முடிக்கப்பட்டு கும்பாபிஷேகம் நடைபெற்றது. கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு நான்காம் கால யாகசாலை பூஜைகள் நிறைவடைந்து பூர்ண ஹூதி மற்றும் மகா தீப ஆராதனை நடைபெற்றது. தொடர்ந்து மங்கள வாத்தியங்கள் இசைக்க சிவாச்சாரியர்கள் வேத மந்திரங்கள் ஓதி விமான கலசங்களுக்கு புனித நீர் ஊற்றி கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தருமபுரி அடுத்த அதியமான் கோட்டையில் உள்ள தட்சிணகாசி கால பைரவர் கோயிலில் தேய்பிறை அஷ்டமியை ஒட்டி ஏராளமான பக்தர்கள் பூசணிக்காயில் தீபமேற்றி வழிபட்டனர். தேய்பிறை அஷ்டமி என்பதால் பைரவருக்கு பல்வேறு யாகங்களும் அறுபத்தி நான்கு வகையான அபிஷேகங்களும் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து பைரவர் ருத்ராட்ச பந்தலில் விபூதி அலங்காரத்தில் பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். அதேபோல் மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் அருகே சேந்திர பாலபுரம் கிராமத்தில் கால பைரவர் கோயிலில் சிறப்பு யாகங்கள் நடைபெற்றன. தொடர்ந்து குடத்தில் வைத்து பூஜிக்கப்பட்ட புனித நீர் மற்றும் பதினாறு வகையான திரவியங்களை கொண்டு கால பைரவருக்கு அபிஷேகம் நடைபெற்றது. மேலும் சிறப்பு அலங்காரத்தில் காட்சியளித்த கால பைரவருக்கு மகா தீப ஆராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு தரிசனம் செய்ததுடன் தேங்காய், பாகற்காய், பூசணிக்காய்களில் தீபங்களை ஏற்றி நேர்த்திக்கடன் செலுத்தினர். தென்காசி மாவட்டத்தில் ஏழை பெண்களுக்கு திருமண நிதி உதவியுடன் தாலிக்கு தங்கம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. குற்றாலத்தில் நடந்த இந்த விழாவில் tamilnadu வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை அமைச்சர் K K S S R Ramachandran பங்கேற்று நிதி உதவியுடன் தங்கத்தையும் பயனாளிகளுக்கு வழங்கினார். இதில் ஒரு கோடியே தொன்னூற்று நான்கு லட்சம் மதிப்பீட்டில் தங்க நாணயம் மற்றும் ஒரு கோடியே ஐம்பத்து மூன்று லட்சம் நிதி உதவியும் வழங்கப்பட்டது.
ஈரோடு மாவட்டம் சென்னிமலையில் கலைஞர் மக்கள் சேவை முகாம் மூலம் தேர்வு செய்யப்பட்ட அறுநூற்று பதினோரு பயனாளிகளுக்கு ஐந்து புள்ளி நாற்பது கோடி மதிப்பீட்டிலான பல்வேறு நலத்திட்ட உதவிகளை தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் மு பெ சாமிநாதன் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் ராஜகோபால் கன்கரா, ஈரோடு வருவாய் கோட்டாட்சியர் சதீஷ்குமார் உள்ளிட்ட அரசு அலுவலர்கள் கலந்து கொண்டனர். தருமபுரி மாவட்டம் பென்னாகரம் அடுத்த பாப்பாரப்பட்டி பகுதிக்கு ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் இதுநாள் வரை வரவில்லை. இதுகுறித்து இப்பகுதி மக்கள் பலமுறை மனு அளித்தும் பயன் அளிக்காததால் கிராம மக்கள் சுமார் நூற்றுக்கும் மேற்பட்டோர் ஒன்று திரண்டு சாலை மறியலில் ஈடுபட்டு வருகின்றனர். இதுகுறித்து இப்பகுதி மக்கள் பலமுறை மனு அளித்தும் பயன் அளிக்காததால் கிராம மக்கள் சுமார் நூற்றுக்கும் மேற்பட்டோர் ஒன்று திரண்டு சாலை மறியலில் ஈடுபட்டு வருகின்றனர். தகவல் அறிந்து வந்த காவல்துறையினர் மற்றும் ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் மேலாளர் உள்ளிட்டோர் பேச்சுவார்த்தை நடத்தி குடிநீர் விடுவதாக உறுதி அளித்ததன் பேரில் அங்கு கூடியிருந்த மக்கள் கலைந்து சென்றனர். இதனால் அப்பகுதியில் சுமார் அரை மணி நேரம் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. சத்தீஸ்கர் மாநிலத்தில் நடைபெற்ற நக்சலைட்டுகள் தாக்குதலில் உயிரிழந்த மூன்று துணை ராணுவ படை வீரர்களில் தமிழ்நாட்டை சேர்ந்த வீரர் ஒருவர் பலியானதைத் தொடர்ந்து வேலூரில் ராணுவ மரியாதையுடன் இருபத்தி ஓரு குண்டுகள் முழங்க அடக்கம் செய்தனர். இந்நிகழ்வில் மாவட்ட ஆட்சியர் மற்றும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர், திமுக சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு அஞ்சலி செலுத்தினர். புதுக்கோட்டை மாவட்ட பள்ளி கல்வித்துறை சார்பில் மூன்றாவது மாநில அளவிலான குடியரசு தின விழா குழு விளையாட்டுப் போட்டி தொடக்க விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த விளையாட்டுப் போட்டியை தமிழக சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி கலந்து கொண்டு துவக்கி வைத்த பின் பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்று சாதனையாளர்களுக்கு பதக்கங்கள், சான்றிதழ்களை வழங்கி அவர்களை பாராட்டினார். இதில் சட்டமன்ற உறுப்பினர் மருத்துவர் முத்துராஜா மற்றும் பள்ளி கல்வித்துறை சார்ந்த அதிகாரிகள், விளையாட்டு வீராங்கனைகள் என இருநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். கோவை அறக்கட்டளை நடத்தும் ஜூபிலண்ட் tamilnadu எனும் சர்வதேச எக்ஸ்போ மற்றும் உச்சி மாநாடு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு எனும் நிகழ்ச்சி கோவை கொடிசியா வளாகத்தில் தொடங்கியது. மூன்று நாட்கள் நடைபெறும் இந்த நிகழ்ச்சியில் ஸ்டார்ட் அப் தமிழ்நாட்டின் மிஷன் இயக்குநரும் தலைமை நிர்வாக அதிகாரியுமான Sivaraja Ramanathan the start ups என்ற தலைப்பில் தொடக்க உரை வழங்கினார். இருபத்தி இரண்டு நாடுகளில் இருந்து இருநூறுக்கும் மேற்பட்ட தொழில் முனைவோர் கலந்து கொண்டனர். இந்த கண்காட்சியை ஏ வி வரதராஜன் ரிப்பன் வெட்டி துவங்கி வைத்ததுடன் இங்கு காட்சிப்படுத்தப்பட்டுள்ளதை பார்வையிட்டார். புதுக்கோட்டை மேலராஜ வீதியில் உள்ள தண்டாயுதபாணி முருகன் கோயிலில் பதினைந்து ஆண்டுகளுக்கு பிறகு வெகு சிறப்பாக கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் தமிழக சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி உள்ளிட்டோர் பங்கேற்றனர். முன்னதாக பல்வேறு யாக குண்டங்கள் வைக்கப்பட்டு தியாக வேள்விகள் நடைபெற்று வந்தது. நான்காம் கட்ட யாக பூஜைகள் நடைபெற்ற நிலையில் சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் முழங்க கோபுர கலசத்திற்கு புனித நீர் ஊற்றி கும்பாபிஷேக விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். அதேபோல் திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி ஸ்ரீ செல்லியம்மன் ஆலயத்தில் கோவில் கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு விக்னேஸ்வர பூஜை, லட்சுமி ஹோமம், நவகிரக பூஜையுடன் யாகசாலை பூஜைகள் துவங்கி நடைபெற்றது. பின்னர் கோயிலின் விமான கலசத்தில் புனித நீர் ஊற்றி கும்பாபிஷேகம் நடைபெற்றது.
சேலம் மாவட்டம் தம்மம்பட்டி அருகே உள்ள கோனேரிப்பட்டியில் சுமார் நூற்றி இருபத்தி ஐந்து ஆண்டுகள் பழமை வாய்ந்த தூய சலேத் அன்னை தேவாலயத்தில் ஆண்டுதோறும் பிப்ரவரி மாதம் புனித காணிக்கை அன்னை தேர் திருவிழா மற்றும் பங்கு பெருவிழா நடைபெறுவது வழக்கம். அதைத் தொடர்ந்து இந்த ஆண்டும் கடந்த இருபத்தி ஐந்தாம் தேதி ஆண்டு தேர் திருவிழா கொடியேற்ற நிகழ்ச்சி தூய சலேத் அன்னை ஆலயத்தில் நடைபெற்றது. இதனை அருட்தந்தை ஜேக்கப் அவர்கள் சலேத் அன்னை உருவம் பொறித்த கொடியை பெற்று கொடிமரத்தில் ஏற்றி திருவிழாவை துவக்கி வைத்தார். கூட்டணி குறித்து அதிகாரப்பூர்வ அறிவிப்பு விரைவில் அறிவிக்கப்படும் என அகில இந்திய சமத்துவ கட்சி தலைவர் சரத்குமார் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற தேர்தல் நிலைப்பாடு குறித்து நடிகர் சரத்குமார் தனது சமத்துவ மக்கள் கட்சி நிர்வாகிகளுடன் சென்னையில் ஆலோசனை நடத்தினார். இது தொடர்பாக செய்தியாளர்களை சந்தித்த அவர் திமுகவிலிருந்து கூட்டணி குறித்து எந்த அழைப்பும் வரவில்லை என தெரிவித்தார்.
இன்றைய தங்கம் வெள்ளி விலை வழங்குவோர் அட்டிகா கோல்ட் கம்பெனி.
சென்னையில் இன்று இருபத்தி இரண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை கிராமுக்கு பத்து ரூபாய் உயர்ந்து ஐந்தாயிரத்தி எண்ணூற்று தொண்ணூறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. மேலும் ஒரு சவரன் ஆபரண தங்கத்தின் விலை எண்பது ரூபாய் உயர்ந்து நாற்பத்தி ஏழாயிரத்து நூற்றி இருபது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. அதேபோல் வெள்ளியின் விலையும் கிராமுக்கு இருபது காசுகள் உயர்ந்து ஒரு கிராம் வெள்ளி எழுபத்தி எட்டு ரூபாய்க்கும் ஒரு கிலோ வெள்ளி எழுபத்தி எட்டாயிரம் ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. வடகொரியா நான்காவது முறையாக ஏவுகணை சோதனை நடத்தியதால் பதற்றமான சூழ்நிலை உருவாகியுள்ளது. கொரிய தீபகற்பத்தில் வடகொரியா தென்கொரியா இடையே பல ஆண்டுகளாக எல்லை பிரச்சினை நீடித்து வருகிறது. தன் எதிரி நாடுகளாக கருதும் தென்கொரியா மற்றும் அமெரிக்காவை சீண்டும் வகையில் வடகொரியா தொடர்ந்து ஏவுகணை சோதனை நடத்தி வருகிறது. மேலும் தங்கள் நாட்டின் இறையாண்மைக்கு அச்சுறுத்தல் வந்தால் தாக்குதல் நடத்துவோம் என வடகொரியா எச்சரித்து வருகிறது. இந்நிலையில் வடகொரியா நான்காவது முறையாக ஏவுகணை சோதனை நடத்தியுள்ளது. அந்நாட்டின் நப்ஹோ நகரில் உள்ள கப்பல் கட்டும் தளத்தில் கட்டப்பட்டு வரும் போர்க்கப்பல் கட்டும் பணிகளை அதிபர் கிம் ஜாங் உன் ஆய்வு செய்தார். இந்த ஆய்வு நடைபெற்ற சில மணி நேரங்களில் வடகொரியா ஏவுகணை சோதனை நடத்தியுள்ளது. வடகொரியா ஏவிய பல ஏவுகணைகள் தென்கொரிய கடல் எல்லைக்குள் விழுந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த சோதனையால் கொரிய தீபகற்பத்தில் பதற்றமான சூழ்நிலை உருவாகியுள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். நாடாளுமன்ற பட்ஜெட் கூட்டத்தொடரில் ஹேமந்த் சோரன் கைதை கண்டித்து அமளி. மக்களவையிலிருந்து எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் வெளிநடப்பு. நாற்பது தொகுதிகளில் வெற்றி பெற்று ஆதிக்க ஒன்றிய அரசை அகற்றுவோம். பேரறிஞர் அண்ணா நினைவு தினத்தை முன்னிட்டு திமுக தொண்டர்களுக்கு முதலமைச்சர் கடிதம். தமிழக வெற்றி கழகம் என்ற பெயரில் அரசியல் கட்சியை தொடங்கினார் நடிகர் விஜய். நடிகர் விஜயின் மக்கள் பணி சிறக்கட்டும் என உதயநிதி ஸ்டாலின் வாழ்த்து. தொகுதி பங்கீடு தொடர்பாக பதிமூன்றாம் தேதி சென்னை வருகிறார் மல்லிகார்ஜுன கார்கே. முதலமைச்சர் மு க ஸ்டாலினை சந்தித்து தொகுதி பங்கீடு குறித்து பேச்சுவார்த்தை. அமலாக்கத்துறையின் ஐந்தாவது சம்மனை நிராகரித்தார் அரவிந்த் கெஜ்ரிவால். அரவிந்த் கெஜ்ரிவாலை கைது செய்ய திட்டமிட்டுள்ளதாக ஆம் ஆத்மி குற்றச்சாட்டு. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் காலை எட்டு மணிக்கு. மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள MadhimugamPrime யூடியூப் தளத்தில் இணைந்திருங்கள்.